Okay, time start now. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், பத்து நிமிஷம் தான், அஞ்சு நிமிஷத்துக்கு மேல கால் முட்டிக்கலாம். ரெண்டு பேர் வால் பிடிச்சிட கூடாது. முட்டது இண்டிவிஜுவலா உள்ள முட்டிக்கணும். அவுட்ல முட்டிங்கன்னா மாடு வெற்றி பெற்றதா அறிவிக்கப்படும். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் அலங்கை ஒன்றியம் ஐயூர் நாட்டாமை கதிரேசன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாலூர் நாடு வழக்கறிஞர் சேங்கை மாறன் வெட்டிவெளி முத்தன் அதிரா காளை.
ஹலோ ஹலோ
அந்த காளை அடக்குவதற்காக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெரிய ஊர்ச்சேரி எம் எம் கே பாய் நண்பர்கள்.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
காலையும் சிறந்த காலை,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்கள் வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஐயூர் நாட்டாமை கதிரேசன் அம்பலம் சார்பாக வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக அரசனூர் வெட்டுவெளி முத்தன் கோவில் அதிரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெரிய ஊர்சேரி M M K பாய் பிரதர்ஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டமா
மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
சத்தமிடுகின்ற வீரர்களா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களம் அருகிட்டு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம்
அப்போ ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது, அப்போ ஜம்ப் பண்ணி கட்டக்கூடாது, டேரக்டா போய் தும்மல் அணைஞ்சுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து
இந்த தவறு பண்ணீங்கன்னா மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அன வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், டேரக்டா கட்டிக்கங்க, ஜம்ப் அடிக்க கூடாது மாட்டு மேல.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சீராலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமல்ல வீரர்களின் வேட்டையா,
வீரர்களை அப்ப கடைசி அஞ்சு சொன்னதுக்கு அப்புறம் முட்டிக்கங்க. எப்ப முட்டினா மாடு வெட்டி அறிவிச்சிருவேன்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
ஐயூர் நாட்டாமை கதிரேசன் அம்பலம் சார்பாக வழக்கறிஞர் சேங்கை மாறன் சார்பாக அரசனூர் வெட்டுவழி முத்தன் அதிரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு. கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடங்கள்.
கடைசி ஐந்தே நிமிடம். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஆனந்த் ஐயனார் அவரது அடைக்கலம் காளை. அந்த காளை அடக்குவதற்கு கண்டுபெட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை விரைவுபடுத்திக் கொண்டு உள்ளவானே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
துடி துடிக்கின்ற காளையோ,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடங்கள்.
கடைசி நான்கே நிமிடங்கள்.
எங்க
வேண்டுகோள், கால் முட்டுவங்க இண்டிச்சலா உள்ள முட்டிக்கங்க, ஓட்டுல முட்டில மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. ஐயூர் நாட்டாமை கதிரேசன் சார்பாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம். அண்ணே கடைசி நேரமே, நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தம்பி எந்திரிச்சு உட்கார்ந்து எந்திரிங்க, உட்கார்ந்தால் எந்திரிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாற்றை பதிக்க போவது. தம்பி இங்க இங்க சவுந்தர் இங்க பாருங்க, என்ன பாருங்களேன், இங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. எங்க வந்துருவா போட்டினா இதுலயா? கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மதுரை மாங்கை மாவட்டமா எங்க வந்துருவா போட்டினா இதுலையா போட்டு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட காளையா காளையர்களா. எங்க வந்துருவா சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். தம்பி எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுங்க, எந்திரிச்சுக்கிடுங்க. காலங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான தம்பி எக்காரணத்தை கொண்டு மறுபடியும் உட்கார்ந்துனா மாடு வெட்டி வச்சிருவேன். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்தி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நடந்து முடிந்த சுற்றில் காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.
சந்தோஷம் சந்தோஷம் அண்ணே, சந்தோஷம். ரைட்டு.
முத்தன் கோவில் ஹைதரா காலை வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகின்றது.